இன்றைய வேட்பாளர் சஜித் பிரேமதாசருடைய அன்புக்குரிய தந்தையார் ரணசிங்க பிரேமதாச உடைய தேர்தல் வந்தபோது இறுதி நேரத்தில் ஜே.ஆர். ஜெயவர்தன ஜனாதிபதி வடக்கிலே யுத்தம் தெற்கிலும் யுத்தம் என்றிருந்த ஒரு சூழலில் தோற்று போய் விடுவோம் என்ற ஒரு சூழலில் தான் ஒரு வழி இல்லாமல் ரணசிங்க பிரேமதாச இடம் அந்த அபேட்சகர் பதவியை கொடுத்தார். அந்த சந்தர்ப்பத்தில் இறுதி நேரத்தில் எங்களுடைய மறைந்த தலைவர் எடுத்த தீர்மானத்தின் மூலம் தான் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் யாரும் எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில் அந்த தேர்தலிலே வெற்றி அடைந்தார் என்பதை இட்டு நாங்கள் பெருமை கொள்கிறோம்.